தென்னிந்திய சினிமாவில் அறிமுகமாகி இன்று உலகளவில் ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கியுள்ளார் நடிகை சமந்தா. இவர் நடிப்பில் கடந்த ஆண்டு சிட்டாடல் வெப் தொடர் வெளிவந்து ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றது. இதைத் தொடர்ந்து ரெக்ட் பிரமாண்டமற்ற வெப் தொடரில் நடிக்க உள்ளார். இந்த வெப் தொடரை ராஜ் மற்றும் டி.கே இணைந்து இயக்குகின்றனர். மேலும் சமந்தாவை தயாரித்து கதாநாயகியாக நடிக்கும் பங்காராம் திரைப்படமும் விரைவில் துவங்க உள்ளது. சமந்தா மாசியோடிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு கடந்த 2 ஆண்டுகளாக படங்களில் நடிக்காமல் இருப்பினும் அவருக்கு இருக்கும் ரசிகர் கூட்டம் என்பது குறையாத ஒன்று. இந்த நிலையில் ரசிகர் ஒருவர் அவருக்காக கோவில் ஒன்றை கட்டியிருக்கின்றார் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆம், ஆந்திர மாநிலம் தெனாலி பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தன்னுடைய சொந்த ஊரில் தான் வீட்டின் அருகேயே சமந்தாவின் சிலை அடங்கிய கோவிலை கடந்த 2023ஆம் ஆண்டு கட்டியுள்ளார். இந்த கோவிலில் நடிகை சமந்தாவின் பிறந்த நாளையொட்டி கடந்த 2023ஆம் ஆண்டு திறக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த செயல் அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.